பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண பணத்தை வாரி இறைத்தாரா அர்ச்சனா.? பின்னால் இப்படி ஒரு விஷயம் இருக்கா? கடந்த 105 நாட்களாக நடைபெற்று வந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் 7 நிகழ்ச்சி ஒரு வழியாக முடிவுக்கு வந்தாலும் கூட இன்னும் நிகழ்ச்சி குறித்த பல சர்ச்சை ஓய்ந்த பாடு இல்லை. கடந்த சில வாரங்களாகவே நிகழ்ச்சிக்கு உள்ளே சக போட்டியாளர்களாலும் சமூக வலைதளங்களிலும் எதிர்பார்க்கப்பட்டது போன்றே போட்டியின் நடுவில் வைல்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே நுழைந்த தொகுப்பாளினி அர்ச்சனா பிக் பாஸ் பட்டத்தை வென்றார். வைல்டு கார்டு என்ட்ரியில் உள்ளே வந்த போட்டியாளர் ஒருவர் தமிழ் பிக் பாஸ் சீசனில் கோப்பையை வெல்வது இதுவே முதல் முறை. போட்டியில் வென்ற அர்ச்சனாவுக்கு 50 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கப்பட்டது. இது தவிர 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டு மனை மற்றும் கார் ஒன்றும் பரிசாக வழங்கப்பட்டது. வைல்டு கார்டு போட்டியாளர் அர்ச்சனா முதல் வாரத்தில் பெரும்பாலும் அழுது கொண்டே இருப்பதாக மாயா, பூர்ணிமா உள்ளிட்டோர் கேலி செய்ததால் தன்னை சக போட்டியாளர்கள் புள்ளி செய்வதாக அர்ச்சனா குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதனால் மாயா, பூர்ணிமா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவுக்கு புள்ளி கேங் என்ற பெயரே சமூக ஊடகங்களில் வைரலானது. அர்ச்சனாவுக்கு ஆதரவாக விசித்ரா துணை நின்றார். இருப்பினும் மாயா, பூர்ணிமாவை எதிர்த்து தொடர்ந்து இருவருடைய செயல் ரசிகர்களை கவர துவங்கிய நிலையில் அதிக வாக்குகளை பெற்று பிக் பாஸ் டைட்டில் வின்னர் ஆகியுள்ளார் அர்ச்சனா. ஆரம்பத்தில் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பப்பட்ட பிரதீப்புக்கு ஆதரவாக பேசினார் அர்ச்சனா. பின்னர் அடுத்தடுத்த வாரங்களில் மாயா, பூர்ணிமா உள்ளிட்டோருக்கு எதிராக தொடர்ந்து பேசினார். வார இறுதியில் மாயா, பூர்ணிமா தரப்புக்கு கமலிடமிருந்து விமர்சனங்கள் வர மறுபுறம் அர்ச்சனாவுக்கு ஆதரவு எழுந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அர்ச்சனாவின் நடவடிக்கைகளையும் கமல் விமர்சித்தார். இருப்பினும் அவருக்கான ஆதரவு தொடர்ந்து வந்தது. அர்ச்சனா பிக் பாஸ் வீட்டிற்குள் இருக்க ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் சம்பளமாக வாங்கியுள்ளார். பிக் பாஸ் நிகழ்ச்சி துவங்கி 28வது நாளில் வைல்டு கார்டு என்ட்ரியாக தான் அர்ச்சனா உள்ளே வந்தார். அதன்படி 77 நாட்கள் வீட்டிற்குள் இருந்துள்ள அர்ச்சனாவிற்கு 15,40,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. பரிசு தொகை 50 லட்சம் ரூபாய், பிளாட் மற்றும் கார் மதிப்பு 30 லட்சம் ரூபாய், சம்பளம் 15,40,000 ரூபாய் என ஆக மொத்தம் 95 லட்சத்தை தனது வீட்டிற்கு எடுத்துச் சென்றுள்ளார் அர்ச்சனா. அதே நேரம் அவருக்கு டைட்டிலை வெல்லும் தகுதி இல்லை, இது அநியாயமான வெற்றி, பக்கா PR team இருந்தால் டைட்டிலை வெல்லலாம், பிக் பாஸ் என்பது கேம் ஷோ இல்லை வியாபாரம் என நிரூபித்து விட்டார் அர்ச்சனா என அவரை பலரும் விளாசுகிறார்கள். ஒவ்வொரு சீசனிலும் சில போட்டியாளர்கள் இந்த மாதிரி PR டீமை வைத்துதான் நிகழ்ச்சியில் நீடித்திருந்தார்கள். அந்த வகையில் இந்த சீசனில் அர்ச்சனா பக்கா பிளானுடன் வந்துள்ளார். அர்ச்சனாவுக்காக சீனியர் சினிமா நடிகர் ஒருவருடைய மகள்தான் இந்த வேலையை செய்ததாக கூறப்படுகிறது. காரணம், இந்த வேலைகளை செய்தால் லட்சக்கணக்காக வருமானம் கிடைக்கிறதாம். அதாவது பிக் பாஸ் வீட்டில் கிடைத்த 15,40,000 ரூபாய் பணத்தை அதை அப்படியே பிஆர் ஏஜென்சிக்கு சம்பளமாக கொடுத்து விட்டதாக இணையத்தில் தகவல்கள் பரவி வருகின்றன. மறுபக்கம் ஒரு பெண் பிக்பாஸ் டைட்டிலை வென்றிருக்கிறார் என பெருமை கொள்ளாமல் தற்போது வரை அவர் மீது பிஆர் என்ற குற்றச்சாட்டை வன்மத்துடன் கக்குகிறார்கள் என்று அர்ச்சனாவின் ஆதரவாளர்கள் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு ட்ரெண்ட் செய்து வருகின்றனர்.
உங்கள் தின சேவல்.